ஹரே கிருஷ்ணா. இறப்பிற்கும் பிறப்பிற்கும் அப்பால் பாகம் 5 அத்தியாயம் 1. நாம் இந்த சரீரங்கள் அல்ல, அதன் தொடர்ச்சி. போகா என்றால் ஆனந்தம் என்று பொருள்படும். நாம் அனுபவிக்கப்படுபவர் என்பதை உணரும் போதே நம்முடைய ஆனந்தம் உருவாகின்றது. ஏனெனில் உண்மையாக ஆனந்தத்தை அனுபவிக்கின்றவர் புருஷோத்தமரான இறைவனாவார். நாம் அவரால் அனுபவிக்கப்படுகின்றோம். இந்த உறவு நிலையின் பிரதிபலிப்பை ஜட உலகிலே கணவன் மனைவியின் இடையே விளங்கும் உறவிலே காணலாம். கணவன் அனுபவிப்பவன் புருஷா, மனைவி அனுபவிக்கப்படுகின்றவள் பிரகிருதி. பிரகிருதி என்ற சொல்லில் பிரி என்னும் பதம் பெண்ணை குறிக்கின்றது. புருஷா அல்லது ஆத்மா அனுபவிப்பது, பிரகிருதி அல்லது இயற்கை அனுபவிக்கப்படுவது. எப்படி இருப்பினும் அனுபவிக்கும் ஆனந்தத்தில் கணவன் மனைவி இருவரும் சமமாகவே அனுபவிக்கின்றனர். உண்மையில் ஆனந்தம் சுவைக்கப்படும் போது கணவன் அதிகமான ஆனந்தத்தை பெறுகின்றான், மனைவி குறைந்த ஆனந்தத்தை பெறுகின்றாள் என்ற வேற்றுமையே கிடையாது. ஆதிக்கம் செலுத்துவது ஆண், ஆதிக்கம் செலுத்தப்படுவது பெண் என்ற போதிலும் இன்பத்தில் வேற்றுமை கிடையாது. ஆன்மீக தளத்திலே கூறும்போது நாம் அனைவரும் ஆனந்தம் அனுபவிக்கப்படுபவர்களே. கடவுள் அளவின்றி தம்மை விரிவுபடுத்தி கொண்டிருக்கின்றார். நாம் அனைவரும் அவருடைய விரிவுகளே, அதாவது எக்ஸ்பென்ஷன். கடவுள் ஒருவரே. இருப்பினும் ஆனந்தத்தை அனுபவிப்பதற்காக தம்மிடமிருந்து பல விரிவுகளை அவர் உருவாக்கி இருக்கின்றார். தனியாக ஒரு அறையிலே உட்கார்ந்து நமக்கு நாமே பேசிக்கொள்வதன் மூலம் ஆனந்தத்தை பெற முடியாது என்பது தெரிந்ததே. ஆனால் 5-6 நபர்கள் ஒன்றாக கூடும் பொழுது பரஸ்பரம் ஆனந்தம் அதிகரிக்கின்றது. பலர் நடுவில் கிருஷ்ணரை பற்றி பேசும்போது நம்முடைய ஆனந்தம் பல மடங்கு அதிகரிக்கின்றது. இவ்வாறு ஆனந்தத்தை பெறும் வகைகள் பல உள்ளன. இறைவன் தான் அனுபவிப்பதற்காக பல வகைகளிலே தம்மை விரிவுபடுத்தி கொண்டிருக்கின்றார். ஆகவே அவருடைய விரிவுபாடுகளான நாம் அனைவரும் அவரால் அனுபவிக்கப்படவே சிருஷ்டிக்கப்பட்டோம் என்பதே நமது உண்மை நிலை. அனுபவிக்கப்படும் நாம், அனுபவிக்கும் இறைவன் ஆகிய இருவரிடத்திலும் சுய உணர்வு உள்ளது. ஆனால் அனுபவிக்கப்படுபவர்களாகிய நம்முடைய உணர்வு அனுபவிக்கும் இறைவனுடைய உணர்விற்கு உட்பட்டதே ஆகும். கிருஷ்ணர் அனுபவிப்பவர், நாம் அனுபவிக்கப்படுபவர்கள் என்ற போதிலும் அனுபவிக்கும் ஆனந்தத்தில் எல்லோருக்கும் சமமாக பங்கு உண்டு. இறைவனுடன் ஆனந்தத்தை அனுபவிப்பதில் பங்கு பெறும் போது நம்முடைய ஆனந்தம் உண்மையாக முழுமை பெறுகின்றது. ஜட சரீரத்தின் மூலமாக இறைவனுடன் தொடர்பு ஏதுமின்றி ஆனந்தத்தை பெற வாய்ப்பே இல்லை. ஆகையினால்தான் ஜட சரீரத்தின் மூலம் புலனின்பம் பெறுவதை பகவத்கீதை முழுவதும் கண்டனம் செய்யப்பட்டுள்ளது. மாத்ரா ஸ்பர்சாஸ்து கௌந்தேய சீதோஷ்ண சுகதுக்கதா ஆகமா பாயினோ அனித்யாஸ் தாம் ஸ்திதிக்ஷஸ்வ பாரத.
குந்தியின் புத்திரனே, வெப்பம், குளிர், இன்பம், துன்பம் என்று நிலையில்லாத தோன்றி மறையும் உணர்வுகள் அனைத்தும் தோன்றி மறையும் கோடை, குளிர் போன்ற பருவ காலங்களுக்கு ஒப்பானவையே. பாரத குல தோன்றலே, இவ்வுணர்வுகள் அனைத்தும் நமது புலன் ஈடுபாடுகளின் காரணமாகவே எழுகின்றன. அவற்றினால் பாதிக்கப்படாமல் அவற்றை பொறுத்து கொள்ள நாம் பழகிக் கொள்ள வேண்டும். பகவத்கீதை 2.14 கிருஷ்ணர் இவ்வாறு கூறுகிறார். நம்முடைய ஜட சரீரமானது ஜட சக்திகளின், அதாவது நல்வினை, உடலின்பம், அறியாமை எனும் கலப்பினாலேயே உருவாகி இருக்கின்றது. சந்தேகமின்றி அது அழிவிற்குரியதே ஆகும். அந்த வந்த இமே தேஹா நித்யஸ்யோக்தா சரீரின அநாசினோ அப்ரமேயஸ்ய தஸ்மாத் யுத்யஸ்வ பாரத. ஜட உலக கண பரிமாணங்களுக்கு அப்பாற்பட்ட அழிவற்ற நித்தியமான ஆத்மாவினுடைய ஜட சரீரத்திற்கு மட்டுமே அழிவு நேரிடுகிறது. ஆகவே பாரத குல தோன்றலே அர்ஜுனனே யுத்தம் புரிவாயாக. பகவத்கீதையில் 2.18 கிருஷ்ணர் இவ்வாறு கூறுகிறார். இவ்வாறாக ஜட சரீரம் சம்பந்தப்பட்ட கருத்துக்களை நீக்கிவிட்டு உண்மையான ஆன்மீக நிலைக்கு நம்மை உயர்த்தி கொள்ளும்படி ஸ்ரீ கிருஷ்ணர் நம்மை ஊக்குவிக்கின்றார். குணான் ஏதான் அதீத்ய திரீன் தேஹி தேஹ சமுத்பவான் ஜன்ம மிருத்யு ஜரா துக்கைர் விமுக்தோ அம்ருதம் அஷ்ணுதே. நல்வினை, உடலின்பம், அறியாமை எனும் முக்குணங்களின் ஈடுபாட்டையும் தவிர்க்கும் போதே ஜட உலகில் சிக்கிய ஜீவாத்மா பிறப்பு, இறப்பு, மூப்பு, நோய் ஆகிய துன்பங்களின் பிடியிலிருந்து விடுபடுகின்றான். அத்தகைய ஆத்மா இந்த வாழ்விலேயே அமிர்தம் எனும் ஆனந்தத்தை அனுபவிக்கலாம். பகவத்கீதையில் 14.20. முக்குணங்களுக்கு அப்பாற்பட்ட பிரம்மபூத என்னும் ஆன்மீக நிலைக்கு உயர்வதற்கு நாம் கிருஷ்ண உள்ளுணர்வு முறையை கடைபிடிக்க வேண்டும். ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு நமக்கு பரிசாக அளித்திருக்கும் ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே எனும் மகாமந்திரத்தை ஜெபிப்பது கிருஷ்ண உள்ளுணர்வு நிலையை எய்த வெகுவாக பயன்படும். இம்மகா மந்திரத்தை உச்சரிக்கும் முறையானது பக்தி யோகம் அல்லது மந்திர யோகம் என குறிக்கப்படுகின்றது. இந்த மார்க்கம் மிகச்சிறந்த ஆன்மீகவாதிகளால் பின்பற்றப்படுகின்றது. அத்தகைய ஆன்மீகவாதிகள் எவ்வாறு ஜட சரீரத்தின் பிணைப்பினால் ஏற்படும் பிறப்பு, இறப்பு ஆகியவற்றை தவிர்த்து தமது சுயநிலையை எய்துகின்றனர். அந்நிலையிலேயே அவர்கள் எவ்வாறு ஜட உலக பிரபஞ்சங்களை தாண்டி ஆன்மீக பிரபஞ்சங்களை அடைகின்றனர் என்பவை பின்வரும் அத்தியாயங்களில் விவரிக்கப்பட்டுள்ளன. ஹரே கிருஷ்ணா. இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். இனி அடுத்த பதிவில் அத்தியாயம் 2 இறப்பிற்கு பின் மேல் உலகங்களுக்கு செல்லுதல் பற்றி வாசிக்கலாம். மிக்க நன்றி. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.